தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முப்பத்தி நான்காம் நாளில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் இறை வார்த்தையை தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா தீர்ப்பளிக்காமல். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தில் யாராவது ஒருவரையாவது நாம் தீர்ப்பிடுகிறோம். தாய் மகனை மகளை தீர்ப்பிடுகிறாள், கணவனை தீர்ப்பிடுகிறார், கணவன் மனைவியை தீர்ப்பிடுகிறார், பிள்ளைகளை தீர்ப்பிடுகிறார். நம்மை சுற்றியுள்ள உறவுகள் யாவரும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் நம்மால் தீர்ப்பிடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். நாமும் அடுத்தவரால் தீர்ப்பிடப்படுகிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய ஒவ்வொரு அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள். தீர்ப்பிட வேண்டாம் என்ற தலைப்பை தியானிக்கும் பொழுது நாம் அனைவருக்குமே தெரிந்திருக்கிற, கேள்விப்பட்டிருக்கிற ஒரு கதை எனது ஞாபகத்திற்கு வருகிறது. தன்னுடைய மகள் கையில் இரண்டு ஆப்பிள்கள் வைத்திருந்ததை பார்த்த தாய் அவளிடம், மகளே, உன்னிடம் இரண்டு ஆப்பிள்கள் உள்ளன அல்லவா, அதனால் அவற்றில் ஏதாவது ஒன்றை எனக்கு தர முடியுமா என்று கேட்கிறாள். சிறுமி தன் தாயை ஒரு வினாடி பார்க்கிறாள். பின்னர் அவள் தனது வலக்கையில் இருந்த ஆப்பிளை ஒரு கடி கடிக்கிறாள். வலக்கையில் உள்ள ஆப்பிளை கடித்து விட்டால் இடக்கையில் உள்ள ஆப்பிளை எப்படியும் நமக்கு தருவாள் என்று தாய் நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த குழந்தை இடக்கையில் உள்ள ஆப்பிளையும் கடிக்கிறாள். இதனால் தாய்க்கு ஒரு பெருத்த ஏமாற்றம். தன்னுடைய பெற்ற மகள் தனக்கு ஒரு ஆப்பிளை கூட தரமாட்டாளே என்று சொல்லி இருதயத்தில் ஒரு ஏக்கத்தோடு ஒரு ஏமாற்றத்தோடு தன்னுடைய மகளை நோக்கி பார்க்கிறாள். என் மகள் இப்படி தன்னலத்தோடு இருக்கிறாளே என்று சொல்லி தன் மகளை நினைத்து உள்ளத்துக்குள் வருத்தமும் கொள்கிறாள். மகள் தனது வலக்கையில் இருந்த ஆப்பிளை தாயிடம் நீட்டி, அம்மா, என்னிடம் உள்ள ஆப்பிளை விடவும் இந்த ஆப்பிள் சுவையாக இருக்கிறது, அதனால் இதை சாப்பிடுங்கள் என்று கூறியதும் அந்த தாயுடைய உள்ளத்தில் சொல்லற்ற சொல்ல முடியாத மட்டற்ற மகிழ்ச்சி. மகளை பற்றி தவறாக நினைத்து விட்டேனே என்று சொல்லி வருத்தப்பட்டு தன்னுடைய மகளுடைய நல்ல மனதை, தன்னுடைய மகளை மகளுடைய நேசிக்கிற இந்த மனதை தான் இப்படியாய் தன்னுடைய தாய் மீது இப்படி அன்பு செய்கிறாளே என்று சொல்லி மெய்சிலிர்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள் தாய். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் இந்த நிகழ்வில் வருகிற தாயைப் போல தீர்ப்பிடுகிறோம். இன்றைய நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள் என்று சொல்லி கூறுகிறார். யூதர்கள் கொண்டாடிய கூடார பெருவிழாவில் இயேசுவுக்கும் பரிசேயர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுகிறது. பரிசேயர்கள் இயேசுவை பற்றி முழுமையாக அறியாமல் பேசுகின்ற போதுதான் அவர் அவர்களிடம், நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள் என்று கூறுகிறார்.
பரிசேயர்கள் உட்பட நாம் அனைவரும் உலக போக்கின்படிதான் தீர்ப்பளிக்கின்றோம். இதற்கு சான்றாக தான் இன்றைய முதல் வாசகத்தில் இரண்டு முதியவர்களுடைய பொய்ச்சான்றை கேட்டு அது உண்மை என நம்பி இஸ்ரேல் மக்கள் கூட்டம் முழுவதும் சூசன்னாவிற்கு சாவை தீர்ப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். அங்கு வருகிற தானியேல் இரண்டு முதியவர்களையும் தனித்தனியாக விசாரித்து அவர்கள் சூசன்னாவிற்கு எதிராக சொன்னதெல்லாம் நிரூபித்து அது பொய் என காட்டி அவர்கள் இருவரையும் மக்களுடைய கரத்தில் ஒப்புவிக்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் இரக்கமாய் தன்னுடைய அன்பு மகள் சூசன்னாவை தானியேலை அனுப்பி விடுதலையாக்குகின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த சூசன்னா, அவரை நோக்கி கதறி எழுந்த சூசன்னா தன்னுடைய நியாயமான வாழ்க்கைக்கு, தன்னுடைய பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்கு ஏதோ கைமாறை பெற்றுக்கொள்கிறார். அம்மனுக்கு பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாகவும் யாரையும் தீர்ப்பிடுவதற்கு முன்பதாகவும் நாம் தீர விசாரிக்க வேண்டும். நீதிமொழிகள் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்கின்றோம். உண்மை சான்று உயிரை காப்பாற்றும், பொய் சான்று ஏமாற்றத்தையே தரும் என்று சொல்லி. ஆமெனுக்கு பிரியமானவர்களே, இந்த சூசன்னா கதையில் வருகின்ற அந்த இரண்டு முதியவர்கள் பொய்ச்சான்றை கூறி ஏமாற்றத்தை விளைவித்து தன்னுடைய வாழ்க்கையை தானே மாய்த்து கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய கடவுள் சூசன்னாவினுடைய சார்பிலிருந்து தானியேலை அனுப்பி விடுவித்து சூசன்னாவுடைய உயிரை காப்பாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்க்க, சிந்தித்து பார்க்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக குற்றவாளி கூண்டில் நிற்கப்பட்ட இயேசு நாம் எவ்வாறு நம்முடைய சகோதர சகோதரிகளை தீர்ப்பிடுகிறோம் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறார். நம்முடைய சிந்தனையில், நம்முடைய பார்வையில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில், நடத்தையில் நாம் ஒவ்வொருவரையும் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம் கண்களில் இருக்கிற மரக்கட்டை பார்க்காமல் அநேகருடைய, நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய, நம்மோடு உடன் பயணிக்கின்ற நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், சக உறவுகளாக இருக்கலாம், அவர்களுடைய கண்கள் இருக்கிற ஒரு சிறு துரும்பை நாம் பார்க்கின்றோம். தீர்ப்பு அளிக்கிறவர் இயேசு மாத்திரமே. தீர்ப்பு வழங்குகிறவர் இயேசு மாத்திரமே. அவர் மட்டுமே நமக்கான நீதிபதி. உம்மை பற்றி நீரே சான்று பகர்கிறீர், உம் சான்று செல்லாது என்று சொல்லி பரிசேயர்கள் இயேசுவை குற்றப்படுத்துகிறார்கள், தீர்ப்பிடுகிறார்கள். என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும். ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் எங்கிருந்து வருகிறேன், எங்கு செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உலக போக்கின்படி தீர்ப்பளிக்கிறீர்கள். நான் யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. ஆனால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை. என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார். இருவருடைய சான்று செல்லும் என்று உங்கள் சட்டத்தில் எழுதியுள்ளது அல்லவா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசேயர்களிடம் தீர்ப்பு அளிக்கிறவர் நானும் என் தந்தையுமே என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமெனுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உலக போக்கின்படி நாம் தீர்ப்பு அளிக்கிற பொழுது நம்முடைய தீர்ப்பு செல்லாததாகி விடுகிறது.
தீர்ப்பளிக்கிறவர்கள் நாங்கள் அல்ல, தீர்ப்பளிக்கிறவர் ஆண்டவர் மட்டுமே என்று சொல்லி தீர்ப்பிடுவதை ஆண்டவரிடம் விட்டு விடுவோம். நமக்கு எதிராக எத்தனை பேர் எழுந்தாலும், நமக்கு எதிராக எத்தனை பேர் குற்றப்பழிகள் சுமத்தினாலும், நமக்கு எதிராக எத்தனை பேர் எழுந்தாலும் அனைவரையும் ஆண்டவருடைய கரத்திற்கு விட்டு கொடுத்து, ஆண்டவரே நீரே எனக்காக போராடும், நீரே எனக்காக வழக்காடும் வாதாடும் என்று சொல்லி ஆண்டவரே நாம் முழு மனதோடு சூசன்னாவை போல சார்ந்திருக்கும் பொழுது ஆண்டவராகிய கடவுள் நமக்காக இறங்கி வருவார், நமக்காக போராடுவார், நமக்காக குற்றவாளி கூண்டில் அவர் நிற்பார், நமக்காக விடுதலையை பெற்று தருவார். அநேகரை இந்த இரண்டு முதியவர்களைப் போல தவறாக தீர்ப்பிட்ட நேரங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். தீர்ப்பிடாமல் இருக்கக்கூடிய இருதயத்தை எனக்கு தாரும், உம்மை போல உம்மை போல சாந்தமும் தாழ்ச்சியுமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி நம் ஆண்டவரை தாழ்ந்து மன்றாடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசுகிறவரே, இன்றைய நாளிலும் ஐயா உலக போக்கின்படி நீங்கள் தீர்ப்பு அளிக்காதீர்கள் என்று சொல்லி உண்மைக்காக நாங்கள் இருக்கும்படி, உண்மைக்காக நாங்கள் வாழும்படி, உண்மையோடு வாழும்படி இதோ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். சூசனாவிற்காக இறங்கி வந்து போராடின தகப்பன் இதோ எங்களுக்காகவும் கூட நாங்கள் தவறாக தீர்ப்பிடப்படும் பொழுதும், நாங்கள் தவறாக இந்த உலகத்திற்குரிய பார்வையோடு நாங்கள் பார்க்கப்படும் பொழுதும், புறக்கணிக்கப்படும் பொழுதும் எங்களுக்காக நீர் இறங்கி வந்து போராடுகிறீர் என்ற உண்மையை உணர்ந்து அநேகரையும் அனைவரையும் நாங்கள் தீர்ப்பிடாமல் உம்மை போல சாந்தமும் தாட்சியுமுள்ள இருதயமாக வாழ எங்களுக்கு வரமருள உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.